அமெரிக்கால உள்ள நியுயார்க் சிட்டில தான் இந்த United Nations அமைப்பு இருக்குதுங்க. ஐநா சபையோட பிளாக் இதுதாங்க. இந்த ஐநா சபை முன்னாடி 193 கண்ட்ரியோட பிளாக் இங்கிலீஷ் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல இருக்கும். காலையில 8 மணிக்கு கொடியேத்துவாங்க, 4 மணிக்கு கொடி இறக்கிடுவாங்க. உலகம் எப்படி பிளவுபட்டிருக்குன்றத இதை காண்பிக்குதுங்க. இந்த நாட் போட்டிருக்க துப்பாக்கி நான் வயலன்ஸ், அதாவது பீஸ குறிக்குது. இந்த ஆர்ட் எதை குறிக்குதுன்னா, இரண்டாம் உலக போருக்கு பிறகு இந்த உலகத்தோட நிலைமையும் இந்த ஐநா சபை வந்ததுக்கு அப்புறம் உலகம் முழுவதும் ஒரு ஒற்றுமைக்காகவும் ஒரு பீஸுக்காகவும் தனி மனித உரிமைக்காகவும் போராடி வருதுன்றத குறிக்குதுங்க. இந்த ஹெட் குவார்டர்ஸ்ல General Assembly Hall, Security Council Hall, Economic and Social Council Hall, இந்த மாதிரி நிறைய மீட்டிங் ரூம் இருக்குதுங்க. ஒவ்வொரு வருஷம் செப்டம்பர் மாசம் ஜெனரல் அசம்பிளி மீட்டிங்ல 193 கண்ட்ரியை சேர்ந்தவங்களும் இதுல கலந்துக்குவாங்க. போன மாசம் நாங்க ஐநா சபைக்கு போயிருந்தப்ப United Nations meeting நடக்கிறத லைவா நாங்க பார்த்தோங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எங்களுக்கு. அமெரிக்கால ராக்ஃபெல்லர் என்ற கோடீஸ்வரர் 1951ல $8.5 மில்லியன் ஒர்த்தான இந்த இடத்த கவர்மெண்ட்டுக்கு ஃப்ரீயா கொடுத்திருக்காருங்க.